உடல் பருமன் குறைக்க வேண்டுமா? கினுவா சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு 2 நாட்களாவது நீங்கள் சாப்பிடலாம். இது வந்து அந்த காலங்களில் சொல்வார்கள் இல்லை, பஞ்சத்தில் அடிபட்ட நேரம் இந்த அரிசி தான் சாப்பிட்டதாக சொல்வார்கள். அதுதான் இன்றைக்கு வெள்ளைக்காரன் கினுவா அப்படின்னு சொல்லி இதை வந்து ரொம்ப பிரபல்யமாக்கி இருக்கிறார்கள். அது நீங்கள் ஒரு ஒரு கொஞ்ச நேரம் அவிய விட்டு சுடுதண்ணியில், அதுக்கு பிறகு கொஞ்சம் தக்காளி பழம் சேர்க்கலாம், கியூக்கம்பர் சேர்க்கலாம், ரெட் ஆனியன் சேர்க்கலாம். மற்றது வந்து குடமிளகாய் என்று சொல்வோம். அதில் க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு சொட்டு லெமன் போட்டு சாப்பிட்டால் நல்ல உணவு. கண்டிப்பாக கூடுதலாக உடம்பை மெலிய வைக்கணும் என்று நினைக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடியதாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்கிறது. வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிடலாம் இல்லை?